என்னங்க, நான் சிக்கன் வாங்கின்னு வந்திருக்கேனே நைட்டு டின்னருக்கு.
சிக்கனா? பா, ஆல்ரெடி செம்ம டயர்டா இருக்குப்பா. சரி, நீ தான் நல்லா சோம்பேறி சிக்கன் பண்ணுவீல, நீ வேணா செய்றியா? நான் வீடியோ எடுக்கிறேன்.
ஆ சரி, ஓகே, பண்ணிடலாம் விடு.
அதுக்கு முன்னாடி ஒரு கப் காஃபி போட்டு தரியா?
சரி, ஓகே, டன்.
டன். சிக்கனை நல்லா தூள் போட்டு நல்லா கட் பண்ணி வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நீட்டாக கட் பண்ண வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, சின்ன தக்காளி ஒரு ரெண்டு, புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ரெண்டு ஸ்பூன் தயிர், ஒரு அரை கரண்டி எண்ணெய், உப்பு தேவையான அளவு, ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை அப்படியே நம்ம இப்போ அடுப்பில் வச்சிடலாம். இப்போ அடுப்புலேயே வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் தட்டை போட்டு மூடிடுவோம். அப்படியே பத்து நிமிஷத்துல அது நல்லா வெந்துடும். டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். வாவ், நல்லா குக் ஆயிருக்கு. ஸ்மெல் செமையா இருக்கு. என் வீட்டுக்காரர் சூப்பரா பண்ணியிருக்காரு. நான் இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன். இப்போ கொத்தமல்லி போட்டு கலரிட்டு டிஃபனுக்கு நீங்க வச்சு சாப்பிடலாம். டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். வாவ், பார்க்கும் போதே செமையா இருக்கு. இது இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, பரோட்டாக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அல்டிமேட்டா இருக்கும். நான் இப்போ இது எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்றேன். டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கு. சோம்பேறி சிக்கன் சோம்பேறி சிக்கன் தான். சிக்கன்லாம் நல்லாவே வெந்திருக்கு. சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட் சூப்பராக இருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.